தனுசு ராசி ஆண்கள், உங்களோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன, உங்களுக்கு என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் வருது, அதை எப்படியெல்லாம் ஓவர்டேக் பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னாலே காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குருவினுடைய ராசி, உபய ராசி அப்படின்னு சொல்லலாம். நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணுங்க, அதுதாங்க எங்க வாழ்க்கையினோட தலையாய கடமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியில தனுசுவையும் நம்ம சொல்லிக்கலாம். ஆஹ் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றது பிடிக்கும், நாலு பேருக்கு அட்வைஸ் பண்றது ரொம்ப பிடிக்கும், ஒரு ஆசானா இருக்கிறது பிடிக்கும். ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் சாதாரணமாக தாங்க படிச்சிருக்கோம். நாங்கள் வந்து பாருங்க ஒரு இடத்துல சாதாரண ஒரு வேலை தான் செய்கிறோம். ஆனால் எங்களோட ஹையர் அஃபிஷியலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சந்தேகம்னா என்னை வந்து கேட்பாங்க, நான் அதை சொல்லிடுவேன். அதில் அந்த அளவுக்கு எனக்கு வந்து திறமை உண்டு, இன்பில்ட்டாகவே அந்த நாலேஜ் அப்படின்றது உண்டு. எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கனாலும் ரொம்ப இன்டெப்த்தாக முழுசும் கற்றுக்கக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா தனுசு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பிரின்சிபிள்ஸ், ஒழுக்கம், கட்டுப்பாடு, சிஸ்டமேட்டிக் லைஃப்னா இப்படிதான், வாழ்க்கைனா இப்படிதான் வாழணும், எப்படினாலும் வாழ்ந்துடுறது வாழ்க்கை இல்லை, இப்படி வாழறதுதான் வாழ்க்கை. என்னோட தாத்தா எனக்கு இதுதான் சொல்லி கொடுத்தாங்க, என்னோட அம்மா இதுதான் சொல்லி கொடுத்தாங்க, எங்களோட குடும்ப விஷயம், அதாவது குடும்ப ஒரு கஷ்டம் இதுதான், குடும்ப கலாச்சாரம் இதுதான், பெரியவங்க இப்படிதான் சொல்லியிருக்காங்க, நான் இப்படிதான் வாழணும். தப்பு தண்டா போறதுக்கு முன்னாடி நான் பலமுறை யோசிப்பேன். ஏன்னா நான் குருனோட ராசி. ஒரு மேன்மையான எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனைகள், உயர்ந்த குறிக்கோள்கள், உயர்ந்த கொள்கைகள் அத்துணையும் கொண்ட பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா தனுசு அப்படின்னு தான் சொல்லணும். தனுசு எப்பயுமே யாருக்குன்னா ஒருத்தன் கூட டிராவல் பண்ணிட்டே இருக்குங்க. இப்ப தனுசு வந்து பாருங்க, ஆஹ் ஒண்ணு அப்பா கூட, இல்ல அம்மா கூட, இல்ல அக்கா தங்கச்சி கூட, இல்ல அண்ணன் தம்பி கூட, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட, இல்லைன்னா ஆஹ் கடவுளோட, இல்லைன்னா வந்து சித்தர்களோட, இல்லைன்னா தன்னோட மனசாட்சியோட, யாருக்குன்னா ஒருத்தன் கூட டிராவல் பண்ணிட்டே இருக்கணும். இதுதான் தனுசுக்கு பிடிக்கும். தனுசோட தனியா டிராவல் பண்ண முடியாது, யாருக்குன்னா ஒருத்தன் கூட இருந்துட்டே இருப்பாங்க. அதுவும் இன்பில்ட்டாவே அவங்களோட நல்ல குணம் அப்படின்லாம் நிறைய பேர் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துப்பாங்க, அக்கா தங்கச்சிங்களை நல்லா பார்த்துப்பாங்க. இதெல்லாம் ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மைனஸ் அப்படின்னு பெருசாக கிடையாது. நீங்க இவங்களோட ஒரு சிம்பிளை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு குதிரை ஒரு ஆண் இருக்க மாதிரி இருக்கும். டியூவல் கேரக்டர்ஸ் இருக்க பர்சனாலிட்டி. எந்த விதத்துல டியூவல் கேரக்டர்ஸ்? இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எல்லா விதத்தையும் இவங்க மனதோட ஒத்து போகணும். என்னோட எண்ண அலைகளும் அவங்களோட எண்ண அலைகளும் ஒத்து போகணும். ஒத்து போச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் ஃப்ரெண்டாக வச்சுப்பேன். இல்லைன்னா நான் பெருசாக வந்து சண்டையும் போட்டுக்க மாட்டேன், ரொம்ப டீப்பாகவும் இன்டெப்த்தாகவும் பழக மாட்டேன். அப்படி மேலோட்டமாக என்னோட கொலீக்ஸ் மேலோட்டமாக இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து லவ் எல்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா தனுசு கண்டிப்பாக ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகும். இது வந்து டியூயல் சிம்பிள் இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுமே லவ் வந்து ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகுங்க. சபிக்கப்பட்ட ராசி. அதே மாதிரி தான் இதுவும் சபிக்கப்பட்ட ராசி. பெருசாக லவ் வந்து செட் ஆகிறதில்ல. அப்படி லவ் பண்ணாலும் சம்பந்தமே இல்லாமல் இவங்க என்ன பண்ணுவாங்க, மிதுனம் ராசி பர்சனாலிட்டிஸை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லை ரிஷபமாக கல்யாணம் பண்ணிப்பாங்க, இது வந்து தனுசுக்கும் ரிஷபத்துக்கும் பெருசா ஒத்து வருமா, தனுசுக்கும் மிதுனத்துக்கும் பெருசா ஒத்து வருமா? ஒத்து வராது. என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ரிஷபத்தை வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இது எப்பயுமே தனுசு யார் கூட ஒருத்தவங்க கூட டிராவல் பண்ணும். நீங்க தனுசு ராசி ஜென்னு, உங்க அம்மா கூடவே நீங்க டிராவல் பண்ணுவீங்க. உங்க அம்மா கூட நிறைய டைம்ஸ் பண்ணுவீங்க. அம்மா வீட்டோட இருக்காங்க, அப்பா வீட்டோட இருக்காங்க. அம்மா அம்மா சாப்பிட்டாங்களாம்மா, அம்மாக்கு சாப்பாடு போட்டியா, அம்மாக்கு சாப்பாடு போடு அப்படின்னா ஒய்ஃப் என்ன நினைக்கும், ரிஷபம் எங்க என்ன நினைக்கும், உள்ள நுழையும் போதே நீ நல்லா இருக்கியா, நீ சாப்பிட்டியா, அடடா என்ன சூப்பரா இருக்கு இந்த ட்ரெஸ், அடடா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியே, நம்ம சும்மாவான சொல்லணும் ரிஷபத்துக்கிட்ட, புரியுதுங்களா? அடடா இன்னைக்கு என்ன ரொம்ப அழகு வந்து கூடுதலா இருக்கு, எக்ஸ்ட்ரா அழகா இருக்கு அப்படின்னு சும்மாவே நம்ம சொல்லணும். நம்ம சொல்லலை அப்படின்னா அம்மா சாப்பிட்டாங்களாம்மா அப்படின்னு ஒத்த வார்த்தை, அது கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆயிருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருந்தாலும் சரி, ரிஷபம் எக்ஸ்பெக்ட் பண்றது இது, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ வந்து ரொம்ப லவ்வபிளா இருக்க அப்படின்னு ரொம்ப ரொமான்டிக்கா நம்ம பேசணும். ரிஷபத்துக்கு உங்களுக்கு எழுபது வயசு ஆகி அவங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆனா கூட அவங்க அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? அப்ப நீங்க உள்ள நுழையும் போதே சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒத்த வார்த்தை கேட்டா, அம்மா சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டா கூட அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ நம்ம வந்து என்ன நினைப்போம், என்னடா நம்ம அம்மா சாப்பிட்டாங்களான்னு தானே கேட்குறோம், இதுக்கு என்ன இவளுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு சின்ன கான்ஃபிளிக்ஸ். இந்த மாதிரி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு கான்ஃபிளிக்ஸ் வரும். ஒரு ட்ரெஸ் எடுக்கிறாங்க அப்படின் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃப்க்கு வந்து எந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ எந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அதே இம்பார்ட்டன்ஸ் அம்மாக்கும் கொடுப்பாங்க, அக்கா தங்கச்சிங்களுக்கும் கொடுப்பாங்க. அப்போ ஒய்ஃப்க்கு என்ன ஆகும், இப்போ ரிஷபராசி ஒய்ஃப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எடுத்து கொடுத்த அளவுக்கே நீ அவங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்கணுமா? ஏன்னா ரிஷபத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு என்னோட என் மேல இருக்க லவ்வை நீ எப்படி காமிக்கிற, எல்லாரை விட பன்மடங்கு காமிக்கணும். அதுவும் எல்லாரையும் கவனிக்காம என்னை கவனிக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா நீ வந்து உங்க அம்மா மேல உங்க அக்கா தங்கச்சிங்க மேல வச்சுட்டு இருக்க மாதிரி பத்து மடங்கு பாசம் என் மேல காமிக்கணும். பத்து கூட பத்தாது, நூறு மடங்கு பாசம் என் கிட்ட காமிக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்ப நீ உங்க அப்பா அம்மாக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற, உங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற அப்படின்னா, எனக்கு நீ ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் கூட எடுத்து வை, ஆனா நீ என்கிட்ட சொல்லணும், அடடா அவங்களுக்குலாம் சாதாரண புடவை எடுத்து கொடுத்த, உனக்கும் அவங்கள விட விலை கம்மி கூட எடுத்து கொடுங்க, அதுல பிரச்சனையே இல்லை. ரிஷபத்துக்கு அவங்களுக்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க, உங்க உங்க அம்மாக்கு ரெண்டு ஒரு பட்டு புடவை பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறீங்க. உங்க மனைவி ரிஷபமா இருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுங்க. அவங்க என்ன ஆயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களே கூட சொல்லிடலாம், அவங்களுக்குலாம் எங்க அம்மாக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் புடவை கட்டினாதான் நல்லா இருக்கும், எங்க அக்காக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் புடவை கட்டினாதான் நல்லா இருக்கும். ஆனா நீ வந்து இருக்க பாரு, ஐநூறு ரூபாய் புடவை எடுத்து கொடுத்தா கூட நீ அவ்வளோ அழகா இருப்ப, உன்னோட உன்னோட அழகுக்கு எதுவுமே ஈடு கிடையாது. ஒரு கோணி பையில நான் உனக்கு வந்து ஒரு சுடிதார் எடுத்து கொடுத்தா கூட நீ அவ்வளோ அழகா இருப்ப, இருந்தாலும் அவங்க வந்து ஏதாவது யோசிப்பாங்களே அப்படின்னு நான் உனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தேன் அப்படின்னா போதும், முடிஞ்சு போச்சு. ஒரு பெரிய ஐஸ் பாரியே தூக்கி உங்க மனைவி மேல வச்ச மாதிரி. ஆனா தனுசு அப்படிலாம் பேசாது, தனுசுக்கு அப்படிலாம் பேச பிடிக்காது. ஐஸ் வைக்க, எக்ஸாகரேட் பண்ணி பேச, ரொம்ப ரொமான்டிக்கா பேச, ரொம்ப லவ்வபிளா பேச தெரியாது. ஸோ தனுசுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்தை டீல் பண்ண தெரியாது, தனுசுக்கு மிதுனத்தை டீல் பண்ண தெரியாது. இங்க ஒய்ஃப் மிதுனமா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மிதுனம் அதீத புத்திசாலி, எப்பயுமே அதனோட புத்திசாலித்தனம் அப்படின்றது சிங்க் ஆயிட்டே இருக்கும். அது புத்திசாலித்தனத்தையும் இன்னொரு புத்திசாலித்தனத்தோட தான் சிங்க் ஆகணும். இவங்க குருனோட ராசி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா புதனோட ராசி, ரெண்டுமே பகை ராசி அப்படின்னு சொல்லலாம்.
ராசியாதிபனே பகை. அப்ப இவங்க இப்போ வந்து தனுசு ராசி நீங்க ஜென் ஜென் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஒய்ஃப் மிதுனமா இருந்தா நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னா, உன் அதாவது இப்ப நீங்க இதே மாதிரி புடவை எடுக்கிறீங்க அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரே ரேட்ல எடுக்கிறீங்க. ரேட்டெல்லாம் வச்சு மிதுனத்துக்கிட்டே ஏமாத்த முடியாது. ரிஷபம்னா ஐயோ பாவம் நீங்க ஏமாத்திடலாம், நீ அழகா இருக்க அப்படின்னு ஒத்த வார்த்தை சொன்னா போதும் அந்த பிள்ளை ஏமாந்துரும். இதுல ஏமாறாது, ஏன்னா இதுவே பயங்கர வந்து ஷார்ப்பு, சரியான உஷாரு. அப்ப நம்ம இந்த பிள்ளைய எப்படி ஏமாத்தணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். எல்லாருக்கும் வந்து ஈக்குவலா நம்ம புடவை எடுத்துட்டோம், எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாயில புடவை எடுக்கிறீங்க. இல்லை இவங்களை வீட்டுட்ட வீட்டுல விட்டுட்டு போய் எடுத்துட்டு வரீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. எடுத்துட்டு வரீங்கன்னா அதுல இருக்க அஞ்சாயிரம் ரூபாய் கவர் ஸ்டிக்கரை தூக்கி இது கொட்டிட்டு இதுல இருக்க ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்டிக்கரை தூக்கி அது ஒட்டிடலாம். ஒட்டிட்டு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்பயும் எல்லா புடவையும் வச்சிருக்கேன், நீ எது வேணுமோ எடுத்துக்கோனா மிதுனம் போய் பார்க்கும். நீங்க அப்படி சாரியில ரேட் கார்டை மாத்தி ஸ்டிக்கரை மாத்தி நீங்க ஒட்டிட்டாலோ ரேட் கார்டை மாத்தி பின் பண்ணிட்டாலும் மிதுனம் ரொம்ப அழகா கண்டுபிடிப்பாங்க. இந்த சாரி பார்த்தா இவ்வளோ ரேட்டு மாதிரி தெரியலையே, நம்ம இன்ஸ்டாகிராம்ல கூட இந்த மாதிரி சாரி பார்த்தோமே, அதுக்கும் மேல மீஷோல அப்லோட் பண்ணி பார்க்கலாம் இதனோட ரேட் என்னன்னு. இந்த மாதிரி பல டாக்டிக்ஸ் அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்லோட் பண்ணி பார்ப்பாங்க, அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க, எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லாத்தையும் ரேட்டு கேட்பாங்க. கேட்டுட்டு கண்டுபிடிச்சிடுவாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன அர்த்தம், நம்மளோட வாழ்க்கை கும்மி அடி தான் அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு ஒரு ரெண்டு நாளாவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்தளத்துக்கு அடி மாதிரி செம்ம அடி விழும், செம்ம சண்டை விழும் அப்படின்னு சொல்லலாம். ஆக முதல்ல வந்து பாருங்க, தனுசுவே இந்த மாதிரி செய்வாங்களா? ரேட் கார்டை மாற்றி ஓட்டுறது, அவங்கள ப்ளீஸ் பண்ணணும்னு சில விஷயங்கள் செய்து they won't do. நான் செய்ய மாட்டேன். எனக்கு வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக நான் ட்ரீட் பண்ணுறேன். உன்னை நான் ஸ்பெஷலாக நான் காமிக்கவே மாட்டேன். எனக்கு எங்கள் அம்மாவும் ஒன்று தான், நீயும் ஒன்று தான். எங்கள் அம்மா எப்படி ஒரு கண்ணோ அந்த மாதிரி நீயும் ஒரு கண்ணு. அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு கொடுக்கக்கூடியவங்க, நம்மளோட உறவுக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்க, உறவுக்கு கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா தனுசு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்பில்ட்டாவே இந்த காம்பினேஷனும் பெரிய லெவலில் ஒத்து வராது அப்படின்னு நம்ம சொல்லணும். இது இந்த காம்பினேஷன் மட்டும் தானா? இல்லைங்க. சுய ஜாதகத்துல அவங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப நீங்க தனுசு ராசி ஜென் இல்லைங்களா, உங்களுக்கு கலத்திரஸ்தானத்துல புதன் இருந்தான் அப்படின்னாலும் இப்படி ஒரு புத்திசாலியான பொண்டாட்டி வரும். கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் இருந்தாலும் இந்த ரிஷபத்தினோட கேரக்டர்ஸ் அப்படின்றது சுக்கிரன் சுக்கிரன் தானே காரகன். அப்ப அந்த கேரக்டர்ஸ் அப்படின்றது உங்களோட ஒய்ஃப் கிட்ட மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ லவ் பண்ணும் போதும் சரி இந்த மாதிரி ராசியை செலக்ட் பண்ணிடக்கூடாது. கவனம் அப்படின்றது தேவை. திருமணம் அப்படின்னாலும் கவனம் அப்படின்றது தேவை. என்ன அவ என்ன ஆகும் அப்படின்னா கல்யாணம் பண்ணிங்கன்னா அவஸ்தைப்படுற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். நம்ம வந்து தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடியலான ஒரு ஒய்ஃப் எதிர்பார்ப்பீங்க. ஆஹ் அவங்க அம்மா அப்பாவை எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம அம்மா அப்பாவை நினைக்கணும், நம்ம அம்மா அப்பாவை பாவிக்கணும், நல்லபடியா பார்த்துக்கணும். கடைசி ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸ்லயாவது அவங்கள நல்லா பார்த்துக்கணும். உங்களுக்கு வயதாகுது இல்லையா, வயோதிகம் இருக்கு, உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. நார்மலான எக்ஸ்பெக்டேஷன் தான், பட் பெரிய லெவல்ல கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசை பொறுத்த வரைக்கும் ஆண் ராசி, ஸோ அந்த மேல்னஸ் அப்படின்றது, அந்த மேல் கேரக்டர்ஸ் அப்படின்றது கொஞ்சம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். நெருப்பு ராசி, ஹஸ் ஒய்ஃப் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே உங்களால் பொறுத்து போக முடியாது அப்படின்னு சொல்ல, நடிக்க முடியாது. அப்படியே வேற வழி இல்லாமல் குழந்தைங்களுக்காக நீங்கள் ஒன்று ரெண்டு வார்த்தை நடிக்கிறீங்க அப்படின்னாலும் வெறுப்பு வரும். என்னத்துக்கு இவகிட்ட போய் பொய் சொல்லிட்டு இவகிட்ட ஓடியாடிட்டு அம்மா அப்பாவை தனியாக வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் போடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ப்ளீஸ் பண்ணி கேட்க மாட்டாங்க, ஆர்டரே போடுவாங்க. அதுக்கான சுச்சுவேஷன்ஸ் அத்தனையும் உங்களோட லைஃப் பார்ட்னர் ஏற்படுத்துவாங்க. வேற வழி இல்லாமல் நீங்கள் தனியாக வச்சிடுறீங்க அப்படின்னாலும் தனியாக நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அவங்களுக்கு இவங்களுக்கும் எடுத்து கொடுக்குறீங்க அவங்களுக்கும் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அதையும் இவங்க கண்டுபிடிச்சி, இது மிதுனம் ரிஷபம் அப்படின்னே இல்லை, அதையும் உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி அதுக்கான காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவாங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னர் அப்படின்றது ஒரு காம்ப்ரமைஸாக தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் ஒரு அளவுக்கு மேலே ஒரு பொறுமை அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவீங்க. ஒரு அளவுக்கு மேலே உங்களால் பொறுமையை வந்து முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியாது, சிரம் தாழ்ந்து போக முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா பிரேக்கப் அப்படின்ற ஒரு நோக் இதை நோக்கி போகும். அது லவ்வாக இருந்தாலும் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் ஃபேமிலியாக இருந்தாலும் டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு காம்ப்ளிகேஷனை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். வள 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 வளன்னு பேசுகிற பர்சனாலிட்டிஸ் கிடையாது. இவங்க எது பேசுறதா இருந்தாலும் நிதானமாக பேசுவாங்க. ஆனால் அதில் ஒரு கமாண்டிங் அப்படின்றது இருக்கும். தனுசுக்கு இயற்கையாகவே அந்த ஒரு கமாண்டிங்கான ஒரு கேரக்டர் அப்படின்றது உண்டு. இன்பில்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்கும் தலை குனிய மாட்டேன், வணங்கி போக மாட்டேன். எனக்கு ஒரு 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 இன்டெப்த்தான நாலேஜ்னால என்னோட ஹையர் அஃபிஷியல்ஸாக இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து பெருசாக வந்து நான் அடங்கி போகிறது, நடிக்கிறது, அவங்கள புகழ்ந்து பேசுறது, அவங்க காலில் விழுந்து நான் போகிறது செய்ய மாட்டேன். இதே தான் குடும்பத்துலையும் நான் செய்வேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உண்டுங்க. ஸோ குருனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் அப்படின்றது உண்டு. ஒரு ஆத்தரைசேஷனான பேச்சு, என்ன சொல்லுவாங்க, ஒரு என்ன சொல்றது, எல்லாமே எனக்கு நல்லா தெரியுங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான பேச்சு வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டான பேச்சு எதுவாக இருந்தாலும் நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் ரொம்ப தெளிவு இது பண்ணியிருக்கேன், தெளிவாயிருக்கேன், இதை பற்றின ஒரு நல்ல நாலேஜ் எனக்கு இருக்கு அப்படின்றது அவங்க பேசும்போதே தெரியும். பரவாயில்லப்பா இவங்களுக்கு வந்து ஸ்டஃப் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டஃபபிள் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு மட்டும் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்ல நெளிவு சுழிவு அப்படின்றது இருக்காது. மேக்சிமம் வந்து அதான் நான் சொன்னேன், எந்த ஆஸ்பெக்ட்லையும் நான் வந்து பெருசாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டேன், வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், ப்ரெசைஸ் டு the point கரெக்டாக பேசுவேன். ஒரு அத்தாரிட்டேட்டிவான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லலாம். எது ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னாலும் ஒரு ஆத்தரைசேஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. ஏதாவது இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு கரெக்டான விஷயத்தை இவங்க பாவிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கேரியரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டர்ஸு, டீச்சர்ஸு, ஆசான் ஆசான் அப்போ வந்து பேங்க்கு, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, மத போதர்கள், மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, மற்றவங்களை கைட் பண்ணக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு கைடா, கார்டியனா, ஒரு நல்ல மென்டாரா, வெல் விஷஸாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா உங்களை சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். யார்கிட்டயோ பணிஞ்சு வணிஞ்சு வணங்கி தலை குனிஞ்சு நீங்கள் என்ன அதுக்கு என்னங்க நீங்கள் சொன்ன சரி நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு யாரையுமே தன்னை விட சுப்பீரியராக யோசிக்க மாட்டாங்க. பியாண்ட் that அவங்களுக்கு வந்து இன்பில்ட்டாகவே அந்த கேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு எந்த விஷயம் எந்த தொழிலில் இருக்காங்களோ அதை பற்றின நல்ல நாலேஜ் இருக்கிறதுனால நம்மளை விட யாருக்கும் பெருசாக தெரியாது அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். அது நியாயமானது கூட. லைட்டாக அது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that இருந்தாலும் தப்பு இல்லை அப்படின்றது உண்மை. மிடுக்கான தன்மை, I know better than you, I know much than you அப்படின்ற ஒரு ஃபீலிங் இதெல்லாமே இருக்கும். மைனஸ் என்ன அப்படின்னா நடிக்க தெரியாதது ஒரு மைனஸ். வாக்கு வந்து நாலே வார்த்தை பேசினாலும் நச்சு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கும், ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே ட்ராவல் பண்ணுறது அவங்களோட பார்ட்னர்ஸ்க்கு ஒரு மைனஸாக தெரியும், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன அப்படின்னா ஈஸ்ட்டு, நார்த்து, நார்த் ஈஸ்ட்டு இதெல்லாம் ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷன். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு ஃபேமிலி லைஃப் அப்படின்றது ஒரு காம்ப்ரமைஸாக அமையுது. இவங்களால முடியும் வரைக்கும் தான், அதாவது இவங்களால முடிகிற வரைக்கும் தான் இவங்களும் டாலரேட் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே இவங்க வந்து ஃபேமிலி லைஃப்பை பற்றி பெருசாக கவலைப்படுறது இல்லை. ஓகே நான் தனிச்சே நின்றுடுறேன் அப்படின்ற மாதிரி விட்டு விட்டுடுறாங்க. இவங்களோட எல்லா எண்ண அணைகளுக்கும் ஈக்குவலாக இருக்க மாதிரி ஒரு பார்ட்னர் அமையுதா அப்படின்னா பெரும்பாலும் நான் பண்ண ரிசர்ச் வரைக்கும் அமையறதில்லை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஃபேவரபிளான கலர் என்ன அப்படின்னா எல்லோ, கோல்டன் எல்லோ, ஆரஞ்சு இதெல்லாம் ஃபேவரபிளான ஒரு கலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எங்கே நாங்கள் ஜென்ஸு எல்லோவில், கோல்டன் எல்லோவில், ஆரஞ்சுலாம் வந்து ட்ரெஸ் போட்டு முடியுமா அப்படின்னு கேட்டால் ட்ரெஸ் போட்டுக்கணுன்ற அவசியம் இல்லை, ஷர்ட் போட்டுக்கணுன்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that இப்போ எல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப கச்ச கச்சன்னு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷனேட்டாக இருக்கிறதுலாம் பிடிக்கிறது இல்லை தனுசுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த மாதிரி ஹேண்ட் கர்ச்சீஃப் இல்லை பர்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம் உங்களோட லக்கி கலர் அப்படின்றதுனால. ஸோ தனுசு ராசி ஜென்னை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி லைஃப் ஒரு காம்ப்ரமைஸ். ஆனால் ஒரு பொது வாழ்க்கை ரொம்ப வந்து அப்ரிஷியபிளாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசானா, மென்டர்ஸாக, வெல் விஷர்ஸாக நிறைய பேருக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். நாலு பேருக்கு புரோஜனப்படக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னாலும் அது தனுசு ராசி சொல்லலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்குங்க என்னோட ரிசர்ச்சில் கூட நான் கண்டுபிடிச்சது என்னன்னா தனுசு அவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம், அவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட், அவ்வளோ பெரிய ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு களிமண்ணே கொடுத்தா கூட அதை பிள்ளையார் ஆக்கக்கூடிய திறமை அத்துணையும் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸாக இருந்தாலும் அவங்களோட குடும்பத்தில் அவங்களோட முக்கியமாக அவங்களோட ஃபேமிலி, அப்பா அம்மா அவங்கள விட்டுருங்க, அவங்க ஒரு ஃபேமிலின்னு ஒன்று அமையுது பார்த்தீங்களா. இப்போ மனைவி, பசங்க இவங்கெல்லாம் பெரும்பாலும் ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்லை. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல் பேச்சை கேட்கறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தெரியல. ஸோ ஃபேமிலி லைஃப் பெருசாக வந்து நல்லபடியாக அமையறது இல்லை. இது ஒரு சாபம் அப்படின்னு சொல்லலாம். அது டியூவல் ஒரு இது சிம்பிள் இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமே அந்த மாதிரியாக தான் இருக்கு. ஆக தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆசான், ஒரு சிறந்த ஆசான் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.